சுவாமி ராமா அவர்களின் இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை அந்த புத்தகத்தின் உள்ள தொடர்ச்சி நேரடி அனுபவ பாதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ அறிவை பெறுவதற்கான வழி வந்து எல்லாத்துக்கும் சிறந்த வழி வந்து நேரடி அனுபவம் தான். மற்றது எல்லாமே முழுமையானது இல்லை. இப்போ ஞானோதயத்திற்கான பாதையும் தூய்மையும் ஒருமித்த கவனமும் மன கட்டுப்பாடும் இன்றியமையாதது. தூய்மையற்ற ஒரு மனம் வந்து பிரம்மையில சிக்கிக்கொள்ளுது, தடைகளை உருவாக்கும் அது. ஆனால் ஒழுங்குடன் கூடிய ஒரு மனம்தான் நேரடியான அனுபவங்களுக்கான ஒரு கருவியாக திகழ்குது. ஒரு நாள் கீழே உட்காரும்படி என்னோட குரு என்னோட சொன்னாங்க. அதன் பிறகு நீ கற்றறிந்த ஒருவனான்னு என்னை பார்த்து என்னோட குரு கேட்டாங்க. என்னால் அவரிடம் எது வேண்டுமானாலும் சொல்ல முடியும். அந்த ஒரு இடத்துல மட்டும் என்னால் முற்றிலும் வெளிப்படையாக இருக்க முடிந்தது. நான் என்னோட குருவிடம் என்ன சொன்னாலும் அது குறித்து நான் ஒருபோதும் பின்வருத்தம் கொண்டதே இல்லை. அவர் என்னுடைய முட்டாள்தனத்தை ரசிச்சாரு. ஆனால் நான் கற்றறிந்தவன் தான்னு நான் பதிலளித்தேன். நீ என்ன கற்றுக்கொண்டு இருக்கிற, யார் உனக்கு கற்றுக் கொடுத்தது, எனக்கு அதை விளக்கின்னு சொல்லுன்னு என்னோட குருதேவர் என்னை பார்த்து சொன்னாங்க. நம்முடைய தாய் தான் நம்முடைய முதல் ஆசிரியர். அதன் பிறகு நம்முடைய தந்தை நம்ம ஆசிரியர் ஆறாங்க. அதன் பிறகுதான் நம்முடைய சகோதர சகோதரிகள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதன் பிறகு நம்முடன் சேர்ந்து விளையாடுகிற குழந்தைகளிடம் இருந்தும், பள்ளியில நம்முடைய ஆசிரியர்களிடம் இருந்தும், பிறகு நூலாசிரியர்களிடம் இருந்தும் நம்ம கற்றுக்கொள்கிறோம். நீ என்ன கற்றிருந்தாலும் சரி, அடுத்தவரின் உதவி இல்லாமல் நீ எதையும் படிக்கிறதில்லை. இதுவரை நீ கற்றுக்கொண்டுள்ள எல்லாமே அடுத்தவருடைய ஒரு பங்களிப்பு தான். அவங்க யாரிடமும் கற்றுக்கொண்டார்கள்னு நீ நினைக்கிற, அவங்க மற்றவர்களிடம் இருந்துதான் கற்றிருக்காங்க. ஆனால் இது எல்லாவற்றின் காரணமாக நீ கற்றறிந்தவன் என்று நீ சொல்ற. நான் உன்னை கண்டு பரிதாபப்படுறேன். ஏன்னா நீ சுயமா எதையுமே கற்றுக்கொள்ளலை. சுய கல்வி என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லைன்னு முடிவுக்கு நீ வந்திருப்பது போல தோணுது எனக்கு. உன்னுடைய யோசனை எல்லாமே மற்றவர்களுடைய யோசனைகள்னு அவங்க சொல்றாங்க. குருவே, கொஞ்சம் பொறுங்க, நான் கொஞ்ச நேரம் சிந்திக்கணும்னு நான் சொன்னேன். நான் கற்றறிந்த எதுவுமே நான் நேரடியாக கற்றுக்கொண்டது இல்லை என்று உணர்தல் எனக்கு அதிர்ச்சியூட்டுவதாக இருக்குது. என் இடத்துல நீங்க உங்களை இருத்தி பாருங்க, நீங்களும் அதே போலதான் உணர்வேங்க குருஜின்னு சுவாமி ராமா சொல்றாங்க. நீங்க சார்ந்துள்ள அறிவு எதுவும் உங்களுடையது இல்லை. அதனால தானே நீங்க எவ்வளவு அறிவு கைவர பெற்றிருந்தாலும் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதே இல்லை. நீங்க ஒரு புத்தகத்துல உள்ள எல்லா புத்தகங்களும் கரைச்சி குடிச்சிருந்ததுனாலையும் அது ஒருபோதும் உங்களுக்கு நிறைவைய கொடுக்கறதில்லை. பிறகு நான் எப்படி ஞானோதயம் பெறுவதுன்னு நான் கேட்டேன். வெளியிலிருந்து நீ பெற்றுள்ள இந்த அறிவை கொண்டுள்ள பரிசோதனைகள் நிகழ்த்துவதன் மூலமா அது சாத்தியம்.
உன்னுடைய நேரடி அனுபவத்திலிருந்து நீயே கண்டுபிடித்துக்கோன்னு என்னோட குருதேவர் சொன்னாங்க. இறுதியில் உண்மையான அறிவு உன் வசம்தான். நேரடி அனுபவத்தின் மூலம் கிடைக்காத எந்த அறிவும் வீணேதான். நேரடி அனுபவத்திலிருந்து இல்லாமல் பிற வழிகளில் பெறப்படும் அறிவு நிச்சயமாக நமக்கு பல தகவல்களை கொடுக்குது என்பதை உண்மைதான். ஆனால் அது நமக்கு திருப்தி அளிக்கிறது இல்லை. உண்மையை நேரடியாக தெரிந்து கொள்வதற்கான வரலாறு நெடுகிலும் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த அறிவார்ந்தவர்கள் எல்லாரும் பல துன்பங்களையும் வேதனையும் அனுபவிச்சிருக்காங்க. மற்றவர்களுடைய அபிப்பிராயங்கள் அவங்களுக்கு நிறைவை கொடுக்கல. பழமையான மரபுகளின் காவலர்கள்னு தங்களை அழைச்சு கொள்பவர்களின் அச்சுறுத்தலுக்கு அடிப்பணியாம உண்மைக்கான தங்கள் தேடுதலை அவங்க தொடர்ந்து ஈடுபட்டாங்க. இவர்களுடைய கண்டுபிடிப்புகளும் அந்த மரபு காவலர்களும் முடிவுகளும் முற்றிலும் வேறுபட்டு இருந்தா இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சில சமயங்கள்ல இவங்களுக்கு மரண தண்டனையும் கூட விதிக்கப்பட்டதுன்னு என்னோட குருதேவர் சொன்னாங்க. அன்றிலிருந்து அவருடைய அறிவுரையை பின்பற்றி நடக்க நான் முயற்சி செய்து வந்திருக்கேன். நேரடி அனுபவம் தான் அறிவின் செல்லும்படி தன்மையா இறுதி சோதனை என்பதை நான் கண்டு கொண்டேன். உண்மையான நேரடியாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளும் போது தான் சிறந்த வகையில் அந்த உண்மை உறுதி செய்யப்படுது. உங்களில் பெரும்பாலானோர் உங்கள் நண்பர்களிடம் போய் உங்கள் கண்ணோட்டத்தை சொல்லுவீங்க. உங்களுடைய கண்ணோட்டம் சரிதான் என்பதற்கு அவங்க அபிப்பிராயங்கள் நீங்கள் ஒப்புதலை தேடுறீங்க. நீங்கள் கொண்டிருக்கும் கண்ணோட்டமோ இல்லைன்னா யோசனையோ எதுவாக இருந்தாலும் ஆமாம் நீங்கள் நினைக்கிறது சரிதான்னு சொல்லி மற்றவர்கள் உங்களோட உடன்பட வேண்டும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. உண்மையை நேரடியாக நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது தான் நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரிடமோ இல்லை உங்கள் ஆசிரியரிடமோ அவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்க வேண்டியது இல்லை. ஆன்மீக உண்மைக்கு புற சாட்சிகள் தேவையே இல்லை. உங்களுக்கு சந்தேகம் தீரலைன்னா உங்கள் உண்மையான உண்மையை நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்குதுன்னு அர்த்தம். உங்கள் சந்தேகங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு முழுமையான தெளிவு கிடைக்கும் வர உண்மைக்கான தேடலை தொடருங்க. நேரடி அனுபவம் மட்டும்தான் உண்மையான அறிவின் மூலாதாரத்திற்கான உங்களை கூட்டிட்டு போகும்.